ஹாய் மக்களே, உங்கள் pushpavanam meenavan. மக்களே, இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, சூர மீன் ஊறுகாய் பற்றி தான் மக்களை பார்க்க போகிறோம். நம்ம வந்து கேரளா தொழில் போனப்போ 30 நாள் தொழில் போனப்போ பார்த்தீங்கன்னா, நம்ம ஓனரோட ஒய்ஃப் வந்து சூர மீன் ஊறுகாய் அவங்களே உற்பத்தி அவங்களே நல்லா சூப்பராக செஞ்சிட்டு இருக்காங்க. அந்த ஊறுகாய் நம்ம போட்டில் அவங்க போட்டில் எடுத்து வச்சுருந்தாங்க. நம்ம வந்து அன்னைக்கு வந்து சாப்பாடுக்கு ஒன்றுமே இல்லைன்னு சொல்லிட்டு கடல் மேலே அந்த சூர மீன் அவங்க செஞ்சதுன்னு எனக்கு தெரியாது. அதை எடுத்து நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், சாப்பாடுக்கு டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், அல்டிமேட்டாக இருந்துச்சு சூர மீன் ஊறுகாய். அந்த மீன் பார்த்தீங்கன்னா நல்லா காய வச்சு நல்லா பதப்படுத்தி சூப்பராக செஞ்சிட்டு இருக்காங்க. உங்களுக்கு வேணும்னா மறக்காம நான் கீழே ஒரு கான்டாக்ட் நம்பர் போடுறேன், பாருங்கள். அவங்ககிட்ட ஓனர்கிட்ட கேட்கும்போது, அண்ணா இது ஊறுகாய் எங்கே நான் வாங்கிட்டு இருந்தீங்க அப்படி கேட்கும்போது, தம்பி நான் எங்கள் ஒய்ஃப் தான் தம்பி பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னாங்க. சூப்பர்ண்ணா, மக்களுக்கு தெரிவிக்கணும்னு சொல்லிட்டு நான் ஒரு வீடியோ போடுறேன். இதை வந்து தமிழ்நாடு முழுவதுமே அவங்க டெலிவரி பண்ணிட்டு இருக்காங்க. அம்மா சுவை ஊறுகாய் அப்படின்னு ஒரு அவங்க கம்பெனி பேர். அம்மா சுவை ஊறுகாய் எவ்வளோ பட்ஜெட்னு பார்த்தீங்கன்னா 250 கிராம் 250 ரூபாய்க்கும், அப்புறம் வந்து 500 கிராம் 450 ரூபாய்க்கும், 1 கிலோ 800 ரூபாய்க்கும் அவங்க கம்மியான பட்ஜெட்டில் பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுக்கு தமிழ்நாடு முழுவதுமே கேஷ் ஆன் டெலிவரி பண்ணிட்டு இருக்காங்க. மறக்காம உங்களுக்கு வேணும் கான்டாக்ட் பண்ணி உடனே வாங்கிக்கோங்க. கம்மியாக தான் இருக்குது, வாங்கிக்கோங்க. அடுத்தது மறுபடியும் அவங்க உற்பத்தி பண்ணி மறுபடியும் அவங்க செய்யணும். உடனே உங்களுக்கு வேணும்னா மறக்காம சூர மீன் ஊறுகாவை வாங்கி டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு கமெண்ட் பண்ணுங்க மக்களே. இந்த அம்மா சுவை ஊறுகாய் அவங்க வந்து என்ன லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா கேரளா ஸ்டேட்டு தான். அவங்க இதை போய் கான்டாக்ட் பண்ணி மறக்காம வாங்கிக்கோங்க மக்களே. நல்ல டேஸ்ட் உள்ள ஊறுகாய் வாங்கிக்கோங்க. டாடா, see you.
சறுக்கு விழும்.